அரியாலை மனித எச்ச விவகாரம் சந்திரசேகர் எம்பி வழங்கிய உறுதி. அரசாங்கத்துக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. கோட்டபாய அரசாங்க வீழ்ச்சியின் பின்னணியில் இருந்த நபர் சபையில் அம்பலம். அரசுக்கு எச்சரிக்கை விடுத்த நாமல் ராஜபக்ஷ. தேசபந்து தென்னக்கோனை உடனடியாக சரணடைய அரசு உத்தரவு. டிரம்புக்கு நன்றி தெரிவித்து காணொலி வெளியிட்ட ஜெலன்ஸ்கி. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக நீதிமன்றம் தலையிட்டுள்ள நிலையில் அரசாங்கம் தேவையான ஒத்துழைப்புகளை வழங்கும் என யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழி தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசாங்கம் நீதியான விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற கருத்து தொடர்பில் அமைச்சரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் தெரிவிக்கையில், மயானத்தில் தகனமேடை அமைப்பதற்காக குழி தோண்டப்பட்ட போது மனித எச்சங்கள் வெளிவந்தன. குறித்த விடயம் தொடர்பில் யாழ்ப்பாண நீதிமன்றம் கவனம் செலுத்திய நிலையில் குறித்த இடத்தை நீதிபதி மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகள் சென்று பார்வையிட்டுள்ளனர். அது மட்டுமல்லாது மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் நீதிபதி கலந்துரையாடி எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை தொடர்பில் ஆராயவுள்ளதாக அறிந்தேன். ஆகவே கடந்த காலங்களைப் போன்று நீதிமன்ற விவகாரத்தில் நாங்கள் தலையிடப் போவதில்லை. அரசாங்கம் என்ற வகையில் நீதித்துறையின் செயற்பாடுகளுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றிய தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் கடுமையான பாடம் புகட்ட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். விவசாயிகளையும் அரசு ஊழியர்களையும் முன்னிறுத்தி ஆட்சியை பிடித்த தேசிய மக்கள் சக்தி அரசு இன்று அவர்களை முற்றிலும் மறந்துவிட்டது எனவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். விவசாயிகளுக்கு உரச்சலுகை வழங்கப்படவில்லை, நெல் உற்பத்திக்கான போதிய உத்தரவாத விலையை கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள உயர்வும் கிடைக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹொரவப்பொத்தான பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போது சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு தரமான விவசாய உபகரணங்கள் கிடைக்கவில்லை, கிடைக்கும் சில உரங்களின் தரம் மிகவும் மோசமாக இருக்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாயிகளின் பயிர் சேதத்துக்கான இழப்பீட்டு கூட அரசு வழங்கவில்லை என்பதால் அவர்கள் பெரும் சவால்களை எதிர்கொள்கிறார்கள் என சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அரசாங்கம் கவிழ்ந்ததற்கான காரணத்தை பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க வெளியிட்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி கோட்டபாயவின் அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் காரணமாக அமைந்தது அந்த அரசாங்கத்திலிருந்த ஒரு அமைச்சர்தான் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறித்த அமைச்சர் நாட்டில் இன்னும் ஒரு வாரம் மட்டுமே எரிபொருள் இருப்பதாக அறிவித்ததாகவும் அதனால் பீதியடைந்த மக்கள் பீப்பாய் கணக்கில் எரிபொருளை சேகரித்து சென்றுள்ளதாகவும் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தின் மூலம் கோட்டபாய அரசாங்கத்தை கவிழ்க்க முதலில் முயன்றது அந்த அரசாங்கத்தில் இருந்த ஒரு அமைச்சர்தான் எனவும் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போதைய அரசாங்கத்திலும் இன்று அதுதான் நடந்து கொண்டிருப்பதாகவும் அரசாங்கம் இப்போது குரங்குகளை எண்ணும் விளையாட்டை ஆரம்பித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை துஷ்பிரயோகம் செய்து நாடாளுமன்றத்தில் பொய்யான அறிக்கைகள் வெளியிடப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என sri lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ எச்சரித்துள்ளார். இல்லாவிட்டால் அதை தடுக்க தனிநபர் பிரேரணையை கொண்டு வருவேன் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதேவேளை தங்களது அரசாங்கம் கவிழ்ந்தது போல் தற்போதைய அரசாங்கத்தையும் கவிழ்க்க விரும்பவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டு மக்களின் குரலுக்கு செவிசாய்க்கும் வகையில் அமைச்சர்கள் செயற்பட வேண்டும் எனவும் ஒரு நாட்டை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் தனது கட்சிக்கு இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் எனவும் அதிகார ஆணவம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் மக்களின் தேவைகளை கேட்பதன் மூலம் நாட்டின் பிரச்சினைகளை குறைக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி தோல்வியுற்ற நாட்டை விட வளரும் நாட்டை ஆள விரும்புவதாக நாமல் ராஜபக்ஷ மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் காவல்துறையினரிடம் சரணடைய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் காவல்துறை மா அதிபர் காவல்துறையினரால் தேடப்பட்டு வருகின்றார். அவருக்கு பின்னால் பெருமளவான காவல்துறையினர் செல்வது உரிய நடவடிக்கையல்ல. ஆகவே முன்னாள் காவல்துறை மா அதிபர் விரைவில் காவல்துறையில் சரணடைய வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வெலிகம பேலன பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு அருகில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இதன்படி முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் கொழும்பில் உள்ள வீடு உட்பட நான்கு வீடுகள் அண்மையில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அவர் குறித்த வீடுகள் எவற்றிலும் இருக்கவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவர் வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுக்கும் வகையிலான பயண தடையை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு நன்றி தெரிவித்து யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த நன்றி யுக்ரைனில் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான நன்றி உணர்வு எனவும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் உள்ளிட்டோரை ஜெலன்ஸ்கி சந்தித்து கலந்துரையாடினார். எனினும் அந்த கலந்துரையாடல் இறுதியில் குழப்பத்துடனேயே நிறைவுற்றது. இதன் தொடர்ச்சியாக யுக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வரும் ஐரோப்பிய நாடுகளின் உச்சிமாநாடு நேற்று லண்டனில் நடைபெற்றது. பிரித்தானிய பிரதமர் நடத்திய இந்த பாதுகாப்பு உச்சிமாநாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, இத்தாலிய பிரதமர் உள்ளிட்ட பதினெட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கு தங்களது ஆதரவை உறுதிப்படுத்தின. மேலும் பிரித்தானியா யுக்ரைனுக்கு கடன் வழங்குவதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகியது. இந்த மாநாட்டை அடுத்து ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து ஒரு காணொலி வெளியிட்டுள்ளார். அமைதி உண்மையானதாக இருக்க யுக்ரைனுக்கு உண்மையான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தேவை எனும் முக்கிய பிரச்சினையில் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். பிரித்தானியா உட்பட ஒட்டுமொத்த ஐரோப்பிய கண்டத்தின் நிலைப்பாடும் இதுதான். அமெரிக்காவின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்கின்றோம். அமெரிக்காவிடமிருந்து எங்களுக்கு கிடைத்த அனைத்து ஆதரவுக்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். நன்றியை உணராத நாள் இல்லை. இது நமது சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான நன்றியுணர்வு. எங்களுக்கு தேவை அமைதி, முடிவில்லாத போரல்ல. அதனால்தான் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இதற்கு முக்கியம் என்று நாங்கள் கூறுகின்றோம் என அந்த காணொலியில் அவர் தெரிவித்துள்ளார்.